அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம நெமட்டோடு அப்படிங்கிற நூற்புழுவை பற்றி பார்க்கலாம். இப்போது நூற்புழு வந்து அனைத்து விதமான பயிர்களையும் அல்லது மர வகைகளையும் பாதிக்கிற பிரச்சனைகள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏலக்காய், எலுமிச்சம்பழம் செடி, ஆரஞ்சு, அதே மாதிரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டோம்னா பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, பீன்ஸு, இது மாதிரி அனைத்து விதமான பயிர்களையும், அதே மாதிரி வாழை, இதுகளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா நூல்புழு பாதிப்புகள் இருக்குது. இது நம்ம வந்து என்ன நூல்புழுன்னா என்ன, அது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நூல்புழுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நூல்புழு அப்படிங்கிறது மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். இப்போது பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், புரோட்டோசோவாஸ், அது மாதிரி நெமட்டோடும் மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். இது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய நூல்புழுக்களும் இருக்குது, தீமை செய்யக்கூடிய நூல்புழுக்களும் இருக்குது. இப்போது இதனோட வகைகள் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வகையான நூல்புழுக்கள் நம்ம மண்ணில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இரநூறு வகையான நூல்புழுக்கள் வந்து செடிகளையும் பயிர்களையெல்லாம் தாக்கி சேதாரத்தை விளைவிக்கக்கூடிய நூல்புழுக்களும் இருக்குது. ஒரு மண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நன்மை செய்யக்கூடிய பூஞ்சைகளும் பாக்டீரியா, அதே மாதிரி புரோட்டோசோவாஸ், நெமட்டோட்ஸ். இப்போ நம்ம வந்து ஏன் இந்த நூல்புழு வந்து அதிகமான நம்ம தாக்குதல் செடிகளுக்கு வருது அப்படின்னா, நம்ம அதிகமான ரசாயன பயன்பாடுகள் பண்ணி பண்ணி நம்ம மண்ணோட தன்மையை மாற்றுறப்போ நன்மை செய்யக்கூடிய நூல்புழுக்கள் இப்போ நமக்கு குறைஞ்சு கெட்டது செய்யக்கூடிய நூல்புழுக்கள் வந்து இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது முத முதல்ல இப்போ எதில் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, முத முதல்ல இது வந்து கோதுமையில் தான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நூல் புழுக்க புழுவை. சரி, இது வந்து இந்தியாவில் மட்டும்தானா இல்லை உலக அளவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உலக லெவலில் இருக்கக்கூடிய மண்கள்லையும் இருக்குது, மரங்களையும் செடிகளையும் பாதிப்பு வந்து அதிகமாக உருவாக்கியிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் ஜப்பானில் ஃபைன் மர காடுகளையவே வந்து இந்த நூல் புழுக்கள் வந்து அழிச்சிருச்சு அப்படிங்கிற சர்வே சொல்கிறாங்க. அதே மாதிரி யூஎஸ்லேயும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரஞ்சு மரங்களில் வந்து இது பெரிய பாதிப்பை வந்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து முத முதல்ல எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஊட்டியில் தான். அடுத்தது இது வந்து எந்தெந்த பயிர்களை தாக்கும் அப்படின்னா இருக்கிற மேக்சிமம் பயிர்களை வந்து இந்த நூல் புழுக்கள் வந்து தாக்குதலை ஏற்படுத்தி மகசூல் இழப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் ஏலக்காயில் வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடாமல் அப்படியே இறுகி பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி ஒட்டி வரும். சில செடிகளில் பார்த்திங்கன்னா வேரில் சின்ன முடிச்சு மாதிரி இருக்கும். அந்த முடிச்சு அதுக்கப்புறம் அது அழுகலாக மாறும். ஏன்னா இப்போது நெமட்டோட் வகைகளில் வந்து ஒரு நாலஞ்சு வகைகள் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். சில nematodes வந்து வேற ஸ்க்ராட்ச் மாதிரி பண்ணுறது பண்ணிரும். அதில் அதுக்கு தேவையான உணவு எடுக்கிறப்போ பின்னாடியே ஃபங்கல் இது மாதிரி கெட்டதை செய்யக்கூடியதை தாக்குறது. அதே மாதிரி இந்த மரங் இதை கொய்யா, ஆரஞ்சு இந்த மாதிரி செடிகளில் பார்த்தோம் அப்படின்னா வேர் முடிச்சுகள் வந்து இருக்கும். நல்லா சொல்லப்போனால் உருண்டை உருண்டையாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அது ஒரு சில இதுகளெல்லாம் பெரிய லெவலில் வரும். கொடி வகைகள், பீன்ஸு இந்த மாதிரி இதில் எல்லா இதுலேயுமே இந்த நூல்புழு வந்து ஒவ்வொரு வடிவுகளில் வடிவமாக இருக்கும். இதுவே கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த சேஃப் இல்லாமல் அன்சேஃபில் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ராவாக வர்றது அதெல்லாம் நூல்புழுவோட பிரச்சனைகள்லாம். அப்போ இந்த இது வர்றப்போ சரியான விலைக்கு போகாது. இந்த மாதிரி நம்ம பயிர் வகைகள், செடி வகைகள், வாழை இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா வாழையிலையும் சின்ன முடிச்சு மாதிரி வரும். அந்த அழுகலை அடுத்தது பின்னாடி அழுகல் வரக்கூடிய நெமட்டோடுகள்லாம் வரும். வேர்ப்புழுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில செடிகளில். ஆனால் அது வேர்ப்புழுக்கள் வேறு, நூற்புழுக்கள் வேறு. வேர்ப்புழு வந்து வேரில் அதை நீங்கள் மண்புழு மாதிரி பார்க்கலாம், அதுக்கு வந்து கெமிக்கலில் கொடுத்தா சரியாயிடும். ஆனால் நூல்புழு வந்து கண்ணில் பார்க்க முடியாது, அதனோட பாதிப்புகள் தான் தெரியும். இது தொண்ணூறு சதவீதம் வந்து நன்மை செய்கிறது போய் இப்போ கெட்டது செய்கிற நூல்புழுக்கள் தான் நம்ம மண்ணில் அதிகமாக இருக்குது. அப்போ இதனால என்ன மாதிரி பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சரியான செடி வளர்ச்சி இல்லாமல் போகிறது, அது சரியான முறையில் செடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸை வந்து அது எடுக்க முடியாமல் நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுறது, செடியை அப்படியே காஞ்சு செத்து போகிறது, இது மாதிரி பாதிப்புகள்லாம் நம்ம பார்ப்போம். ஏன் இது அதிகமான பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா, நம்ம அதிகமான ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறப்போ மண்ணோட தன்மை மாறுறப்போ நன்மை செய்கிறதும் குறைஞ்சி கெட்டது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருகிறது தான். அதே மாதிரி இந்த nematodes வந்து வெளியிலையும் பாதிப்பை கொடுக்கும். சில nematodes, சில வகைகளான nematodes வந்து வேர் உட்பகுதியிலையும் போயும் நமக்கு இதுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ மெயின் இது பாதிப்பு கொடுக்குறப்ப அந்த சத்து சரியான முறையில் போய் சேராது தான் நம்ம இது. இதனோட அறிகுறிகள் நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, சில செடிகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். நம்ம நட்டிருப்போம், அது சரியான வளர்ச்சி இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில செடிகள் வந்து பாதிப்பு அதிகமாக போகிறப்ப அந்த செடியே இறந்து போகிற கண்டிஷனுக்கு போகும், காஞ்சு போயிடும். இது முதல் ஆரம்பத்தை வந்து நம்ம ஈஸியாக நம்ம பார்க்கலாம். ஒரு இளம் செடியோ அல்லது இளம் கொழுந்தோ மஞ்சள் அடித்து வரும். செடி வந்து சீக்கிரம் எந்திரிக்காது. அந்த மஞ்சள் அடித்து வர்றப்பவே வேர் சார்ந்த நோய்கள் வந்து நம்ம மண்ணில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்கிறது அதுதான்.
நீங்கள் செடி வந்து இளம்பச்சை அந்த மஞ்சள் அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வேர் பாருங்கள். வேர் சார்ந்த நோய்களை சரி பண்ணினா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். நம்ம இளம்பச்சையாக இருக்குது, நைட்ரஜன் பற்றாக்குறைன்னு உரத்தை போடுறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. அது முதல்ல வேர் சார்ந்த பிரச்சனையை பாருங்கள். அதே மாதிரி நம்ம அழுகல் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு அழுகலுக்கு உண்டான மருந்தை மட்டும்தான் நம்ம திருப்பி திருப்பி ஒரு செடிகளுக்கு பயன்படுத்துகிறோம். இது அழுகல், இப்போ நெமட்டோடுக்கு வந்து அழுகல் சார்ந்த மருந்துகள் கேட்காது. ஏன்னா இது ஒரு வகையான பிரச்சனை. நீங்கள் அழுகலை கொடுக்குற மருந்தை வந்து நம்ம இதுக்கு கொடுக்குறப்போ நெமட்டோட்ஸுக்கு கேட்காது. ஏன்னா நம்ம தொடர்ந்து அழுகல் மருந்து தான் நம்ம திருப்பி திருப்பி கொடுத்துட்ருப்போம். அப்போ நீங்கள் வேரை பார்த்துட்டு இந்த நெமட்டோட் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இதை அதுக்கு தகுந்த நம்ம மருந்துகள் கொடுக்கணும். அப்போ தான் அது சரி பண்ண முடியும். இப்போ இந்த மருந்துகளில் வந்து ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று உயிரியல் கட்டுப்பாடு, ரெண்டாவது ரசாயன மருந்துகள். இப்போது நீங்கள் தொடர்ந்து ரசாயன மருந்துகள் தான் எல்லா விவசாயிகளும் தொண்ணூற்றொம்பது சதவீதம் விவசாயிகள் ரசாயன உரங்களை தான் பண்ணுறீங்க, ரசாயன மருந்துகளை தான் போடுறீங்க. அப்போது நீங்கள் அந்த ரசாயன மருந்து, நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற ரசாயன மருந்து ஏன் இதை கட்டுப்படுத்த மாட்டேங்குது? ஒரு செடி வாடல் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் அழுகல் மருந்தை கொண்டு போய் ஊற்றுறீங்க, அதுக்கப்புறம் அந்த செடி வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், மறுபடியும் அடுத்த செடிக்கு பரவுறது. அப்போ நீங்கள் ரசாயன மருந்துகளும் தொடர்ந்து நீங்கள் இதுக்கு அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னா மறுபடியும் மண் கெட்டு போயிடும், மறுபடியும் இந்த பிரச்சனை வந்து அதிகமாகுமே தவிர குறையாது. அப்போ உயிரியல் கட்டுப்பாடுகளில் தான் நம்ம வந்து இதை சரி செய்ய முடியும். அதை விவசாயிகள் வந்து தயவு செஞ்சு உணர்ந்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திருப்பி திருப்பி நீங்கள் மருந்துகள் கொடுத்து தானே சரி பண்ண முடியல. அப்போ இந்த ரசாயன உரங் மருந்துகள்லேருந்து கொஞ்சம் மாறி உயிரியல் கட்டுப்பாடு செய்யக்கூடிய மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ உங்களுக்கு நல்ல விதமான வித்தியாசங்கள் தெரியும். அப்போ இதை எந்த முறையில் உயிரியல் முறையில் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் புண்ணாக்குகள், அதே மாதிரி அந்த வேப்ப புண்ணாக்கு மெயினாக வந்து ஒரு லாங் டைம் கிராப்பு அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கொடுங்க. ஷார்ட் டைம் கிராப்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு பண்ணுறது. அப்போ அந்த வேப்ப புண்ணாக்கு போகிறப்ப அந்த கெட்டது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் கொஞ்சம் குறையும். அதுக்கடுத்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து மண்ணுக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா தீமை செய்யக்கூடிய உயிரினங்கள் குறையிறப்போ நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் வளர்றப்போ அதனோட வளர்ச்சி, அதனோட அடுத்த சந்ததிகள் குறைஞ்சு பயிருக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இப்போ எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதுதான். நீங்கள் ரசாயன மருந்துகளை போடுறதுனால மட்டும் இது தீர்வே கிடைக்காது. நான் பல வீடியோலையும் போட்டிருப்போம், உயிரியல் கட்டுப்பாடு வந்து கொடுக்க கொடுக்க அடுத்த நல்ல ரெக்கவர் ஆகி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ரசாயன மருந்து ஊற்றுனீங்கன்னா ஊற்றுன அன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அடுத்த ஒரு வாரத்தில் அது மறுபடியும் பாதிப்பு தான். நீங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்கு தான் அதிகபட்சமான செலவுகள், ஏன்னா விளைச்சல் எடுக்க முடியாமல் அதிக செலவு பண்ணுறீங்க. அப்போ இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுக்கறது. அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, அதுக்கு எதிர்வினை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை மண்ணுக்கு செலுத்துறது. ரெண்டாவது அதுக்கு சாப்பாடு கொடுத்துறது. அப்போ அதுக்கு சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்களை இந்த நெமட்டோட் சாப்பிட்டு அது உயிர் வாழும். அதுக்கு சாப்பாடு கிடைக்காத பட்சத்தில் அதுக்கு சாப்பாடு வந்து எங்கே இருக்கோ அதுக்கு தேவையான இடத்துக்கு அது தேடி போகுது. அதுதான் நம்மளோட பயிர்களோட வேர்கள். இப்போ பயிரோட வெளியிலையும் அது பாதிப்பு கொடுக்கும். வேருக்குள்ளே போய் பாதிப்பு கொடுக்குற நெமட்டோட்ஸ்களும் இருக்குது. அப்போ அதுக்கு சாப்பாட்டை கொடுங்க. அப்போ அது சாப்பிட்டுட்டு அது நம்ம செடியை பாதிக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது, அதுக்கு பிடிக்காத ஆப்போசிட் உயிரினங்களை உள்ளே செலுத்துறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பே பேசிலோமைசஸ், பெக்கோனியா அப்படிங்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் வந்து அதுக்கு எதிர்வினை போகிறப்போ அந்த இடத்துல செடிக்கு நமக்கு ரூட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறப்போ இந்த நூல் புழுக்கள் வந்து அந்த நம்ம வேர்களை பாதிக்காமல் இருக்கும். அப்போது இந்த நெமட்டோடுக்கு கொடுக்குறப்ப இது ரெண்டு மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. காரணம் என்னென்னா, இந்த நெமட்டோட்ஸ்னால பூஞ்சானங்களும் அந்த நம்ம வேர்களை பாதிச்சிருக்கும். அப்போது ஒரு நெமட்டோடுக்கு கொடுத்தாலோ அல்லது அழுகலுக்கு நீங்கள் மருந்து கொடுத்தாலோ இந்த மூணையும் சேர்த்து கொடுக்கணும். என்ன அப்படின்னா ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், பேசிலோமைசஸ், அதே மாதிரி பெக்கோனியா, இந்த மாதிரி நுண்ணுயிர்களை கலந்து நம்ம கொடுக்க கொடுக்கணும். அப்போ இந்த கலவை கூட மைக்கோரைசா கட்டாயம் இருக்கணும். ஏன்னா நீங்கள் அழுகல் சார்ந்த பிரச்சனையோ நெமட்டோட் சார்ந்த பிரச்சனையோ எதுக்குமே அந்த வேர்கள் நல்லா இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு அழுகல் வந்துருச்சுன்னா வேர் பாதிச்சிருச்சு, நெமட்டோடு இருக்கிறப்போ அந்த வேர் பாதிச்சிரும். அப்போ வேர் பாதிக்கிறப்போ புது வேர்கள் வந்தால் தான் அந்த அடுத்த அந்த செடி வளர்ச்சிக்கு காய்க்கோ ஃப்ளவரிங் எதுக்கு எடுத்தாலும் அந்த வேர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கு ச சத்துக்கள் போய் சேரணும். அப்போ அந்த புது வேர்களை வர வைக்கிறது மைக்கோரைசா மட்டும்தான் புது வேர்களை வேகமாக வர வைக்கும். நீங்கள் கொடுக்குற டிஏபியில் ஒன்றும் வேகமாக வர வைக்காது. நீங்கள் டிஏபி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் வேர் வளரும். அந்த வேர்களை புது வேர்களை வளர்த்துறது இந்த மைக்கோரைசா. அடுத்து இந்த நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடாகவும் அந்த நுண்ணுயிர்களிலிருந்து நம்ம பிளான்ட்டை பாதுகாக்கிறதுக்கு இந்த காம்போ போனால் மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். இதை நல்லா வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒரு ஹியூமிக்கு ஊற்றுனேன் எனக்கு வேர் வந்துருச்சு, இதை ஊற்றுனேன் எனக்கு, உங்களுக்கு அது பார்க்க ஒரு நாலு நாளைக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒரு விளைச்சல் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள், அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நுண்ணுயிர்களை வந்து கொடுக்கறதும் நுண்ணுயிர் சார்ந்த உரங்களை நம்ம பயன்படுத்துகிறப்போ இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை வளர்த்துறப்ப தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் குறையும். அப்போ இந்த பாதிப்புலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். நீங்கள் திருப்பியும் ரசாயன மருந்து, ரசாயன உரங்கள் இதை போட்டு போட மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் நல்லதை கொண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கெட்டது அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அப்போது நீங்கள் செலவும் அதிகம், உங்கள் விளைச்சலையும் எடுக்க முடியாது, மண்ணையும் கெடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து உணர்ந்து பண்ணினா மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும், உங்கள் விளைச்சலை எடுக்க முடியும். நீங்கள் தயவு செஞ்சு இந்த பதிவில் நான் சொல்ல வர்றது, ஒரு செடி வளரலை, அதே மாதிரி இலை மஞ்சள் அடிச்சுக்கிட்டு இருக்குது, புது இலைகள் அப்படின்னு இருந்தால் அந்த வேரை பிடுங்கி பாருங்க, அந்த மண்ணை தோண்டி பாருங்க. அப்போது உங்களுக்கு அதிலேயே தெரியும் வேர் முடிச்சா வேர் அழுகலா அப்படின்னு. அதுக்கு தகுந்த நீங்கள் கட்டுப்படுத்துது, நீங்கள் ரசாயனம் போனாலும் சரி உயிரியல் போனாலும் சரி. ஏன்னா ரசாயனத்தில் உங்களுக்கே தெரியும், நீங்கள் தொடர்ந்து ரசாயன உரங்கள் தான் பயன்படுத்துகிறீங்க, ரசாயன மருந்துகள் தான் பயன்படுத்துகிறீங்க. அப்போ அது கட்டுப்பாடு வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லையா உயிரியல் முறையிலையும் பண்ணுங்கள். உயிரியல் பண்ணுறப்போ ரசாயன உரங்களை வேண்டான்னு சொல்லலை, ஏன்னா வேண்டான்னு சொன்னால் இங்கே நம்ம தயாராக யாரும் இல்லை. அட்லீஸ்ட் அதை குறைச்சி இதை அதிகப்படுத்தி விளைச்சலையும் எடுத்துக்கிட்டு மண்ணையும் நம்ம மாற்றுறப்போ இந்த மாதிரி நோய் தாக்குதல்களில் இருந்து நம்ம செடிகளை பாதுகாத்து அதிக மகசூல் எடுக்க முடியும். இன்னொன்று சொல்கிறேன், எந்த ஒரு கெட்டது செய்கிறதையும் நன்மை செய்கிறத வேணால் அழிச்சிடலாம், கெட்டது செய்கிறத அழிக்கவே முடியாது. இப்போது எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்து அந்த நெமட்டோடே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சில இது உயிர் வாழ்கிறது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் உயிர் வாழக்கூடிய நெமட்டோட்ஸு இருக்குது. இருபத்தஞ்சு வருஷம் சாயிலில் இருந்துக்கிட்டு பயிரை பாதிக்கக்கூடிய நெமட்டோட்ஸும் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து இதை அழிக்கவெல்லாம் முடியாது. இப்போது ஷார்ட் டைம் கிராப்புக்கு வேணால் நம்ம சொல்லலாம், உழவு ஓட்டுங்க, மண்ணை திருப்பி போடுங்க, மாற்று பயிர்கள் செய்யுங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒரு வாழையோ அதுவே ஒரு வருஷ பயிர். இப்போ ஏலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாற்று பயிர் செய்ய வழி இல்லை, உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கும் வழி இல்லை. ஏன்னா அதனோட கிளைமேட் அது வந்து நூல், அதுக்கு எல்லா நுண்ணுயிருக்கும் ஒரு கிளைமேட் இருக்குது. இந்த டிகிரி டெம்பரேச்சரில் அது உயிர் வாழும், அது சர்வேக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. அந்த சர்வே டெம்பரேச்சர் வர்றப்ப அது அதனோட சந்ததிகளை வளர்த்திக்கிட்டு தான் இருக்கும். நம்ம இதை அழிக்கணும்னு நினச்சா நம்ம தான் முட்டாள். அதை எப்படி கட்டுப்படுத்தி நம்ம விளைச்சல் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு யோசிக்க வேண்டிய விஷயம். அது சார்ந்த முறைகள்லாம் நம்ம போனோம் அப்படின்னா நம்ம நல்லா விளைச்சல் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.